இன்னைக்கு ஆளுநருக்கும் நமக்கும் ஒரு சண்டை நடந்துட்டு இருக்கு. யாருக்கு? ஆளுநருக்கும் நமக்கும். இந்த ஆளுநர் எப்படிப்பட்டவருங்கிறத சொல்றேனே, இங்க இருக்காங்கல்ல அக்காக்கள், இந்த அக்காக்கள் ஏதாவது ஒரு தப்பு பண்ணா அவங்க மேல எஃப்ஐஆர் போடலாம். முன்னால இருக்கிற நீங்க ஏதாவது தப்பு பண்ணீங்கன்னா எஃப்ஐஆர் போடலாம், நான் தப்பு பண்ணா எஃப்ஐஆர் போடலாம், எம்எல்ஏ, mp, அமைச்சர், முதலமைச்சர், பிரதமர் யார் தப்பு பண்ணாலும் அவங்களை என்ன பண்ணலாம்? எஃப்ஐஆர் போடலாம், கோர்ட்ல கொண்டு போய் நிறுத்தலாம். கண்ணுக்கு முன்னால ஒரு குற்றத்தை ஆளுநர் செய்தாலும், ஒரு திருட்டு பண்ணிடுறாரு, இல்ல 4 பேரை அரைஞ்சிடுறாரு, ஒரு பொய் சொல்லிடுறாரு, ஒரு உச்சமா போய் ஒரு கற்பனையா சொல்லுவோம், ஒரு கொலை குற்றமே செய்து விட்டாருன்னு வச்சுப்போம். ஒரு கொலை குற்றமே செய்தாலும் நீங்க என்ன பண்ண முடியாது? ஆளுநர் மேல எஃப்ஐஆர் போட முடியாது, ஆளுநரை கோர்ட்டுக்கு இழுக்க முடியாது, ஆளுநரை கொண்டு வந்து நீதிமன்றத்தில் நிறுத்த முடியாது. அவ்வளவு பவர்ஃபுல்லான பொசிஷன்ல ஆளுநர் உட்கார்ந்திருக்காரு. அந்த ஆளுநரை இந்திய அரசியல் சாசனம் வகுக்கப்பட்டு இத்தனை ஆண்டு காலத்துல, இந்தியா விடுதலை பெற்று 75 ஆண்டு காலத்துல யார் ஒருவரும் நீதிமன்றத்திற்குள் நிற்க வைத்து கேள்வி கேட்டதில்லை. நீதிமன்றத்திற்குள் நிற்க வைத்து ஆளுநரின் கையெழுத்தே இல்லாமல் தமிழ்நாடு அரசு நிறைவேற்றிய மசோதாக்களை சட்டமாக்கி காட்டிய மகத்தான ஆளுமை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் நம்முடைய தலைவர். அப்ப ஆளுநருக்கு நமக்கு என்ன சண்டை நடக்குது? தமிழ்நாட்டில் ஒரு மசோதாவை நிறைவேற்றணும், ஆளுநர் தடுக்கிறாரு, நீ என்ன தடுக்கிறது நீதிமன்றத்தில் இழுத்து தீக்கிறோம். தமிழ்நாட்டுக்கு தேவையான பிரச்சனை குறித்து ஆளுநரோட நம்ம சண்டை போடுறோம். பழனிசாமிக்கு Modi க்கு பயப்படுறாரு, அதுல ஒரு நியாயம் இருக்கு. அமித்ஷாவுக்கு பயப்படுறாரு, அதுல ஒரு நியாயம் இருக்கு. பழனிசாமி Modi க்கும் அமித்ஷாவுக்கும் ஏஜெண்டாக இருக்கக்கூடிய ஆளுநருக்கும் அஞ்சி அஞ்சி சாகக்கூடியவர் பழனிசாமி. எப்படின்னா, ஜெயலலிதாவை இங்க ஒருத்தர் ரெண்டு பேருக்கு யாராவது பிடிச்சவங்க கூட இருப்பாங்க, இந்த அம்மா நல்லா தானப்பா இருந்துச்சு அப்படின்னு யாராவது 4 பெண்கள் சொல்லக்கூடும். நான் மேடையில் இருக்கிறவங்களுக்கு அப்படி இல்லை. இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஜெயலலிதா காலத்துல வழக்கு வாங்கியிருப்பாங்க. ஜெயலலிதாவால் துன்பப்படாத திமுக காரர்களே இருக்க மாட்டான். அந்த அளவுக்கு போட்டு வழக்குகளை போட்டு பொய் வழக்குகளை போட்டு கடைசி வரைக்கும் சாகிற வரைக்கும் ஒரு வழக்கு கூட நிரூபிக்க முடியல. அதுதான் திமுக காரரோட கெத்து. அந்த அளவுக்கு துன்பப்பட்டவர்கள் நாங்கள் திமுக காரர்கள் இங்க இருக்கிறவர்கள். ஆனா அந்த அம்மையார் பெயரை நாகப்பட்டினத்துல மீன்வள பல்கலைக்கழகம்னு ஒரு பல்கலைக்கழகத்திற்கு வைக்க வேண்டும் என்பதற்காக தமிழ்நாட்டின் முதலமைச்சர் நம்முடைய தலைவர் என்ன பண்றார்? சண்டை போடுறார். எங்க சண்டை போடுறார்? சட்டமன்றத்தில் சண்டை போடுறார், நீதிமன்றத்தில் சண்டை போடுறார். ஆனா ஆளுநரை திட்டக்கூடாது என்கிற காரணத்தினால் ஜெயலலிதா பேரை யூனிவர்சிட்டிக்கு வைக்க கூடாது என்று சொல்லி சட்டமன்றத்திலிருந்து வெளிநடப்பு செய்த மகா துரோகி எடப்பாடி பழனிசாமி. ஜெயலலிதா அம்மையார் ஜெயலலிதாவுக்காக கூட எடப்பாடி பழனிசாமி ஆளுநர் கிட்ட ஃபைட் பண்றது கிடையாது. நம்ம ஃபைட் பண்ணாலும் ஃபைட் பண்ணாத அப்படின்னு சட்டமன்றத்திலிருந்து வெளிநடப்பு பண்ணிட்டு போனார். அமைச்சர் சட்டமன்றத்தில் இருந்தாங்க, அவங்களுக்கு நல்லா தெரியும். ஆனா அவர் எப்ப தெரியுமா ஆளுநரோட போய் ஃபைட் பண்ணாரு? தருமபுரி பஸ் எரிப்பு குற்றவாளிகள் 3 பேரை விடுதலை பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணி அதுக்கு ஒரு கோப்பு ரெடி பண்ணி அந்த கோப்பை ஆளுநருக்கு அனுப்புறார். அந்த கோப்பை ஆளுநர் என்ன பண்றாரு? அதெல்லாம் விடுதலை பண்ண முடியாதுன்னு திருப்பி அனுப்புறாரு.
ஆளுநருக்கு அஞ்சு அஞ்சு சாகிற எடப்பாடி பழனிசாமி முதல் முறையாக ஆளுநரை எதிர்த்து அந்த கோப்புகளை திருப்பி அனுப்பினார். ஜெயலலிதாவுக்காக கூட ஆளுநரோடு சண்டை போடாத பழனிசாமி தர்மபுரி பஸ் எரிப்பு குற்றவாளிகள் 3 அதிமுக காரர்களை விடுதலை செய்வதற்காக ஆளுநரோடு சண்டை போட்டு அவர்களை விடுதலை செய்தார். அதுதான் செய்தி, சும்மா விடுதலை பண்ணல. அப்ப ஜெயலலிதாவை விட அவருக்கு யார் முக்கியமா போயிட்டா? 3 பஸ் எரிப்பு குற்றவாளிகள் முக்கியமாக போய்விட்டார்கள். அப்பேற்பட்ட மனிதரை நாம் எப்படி நடத்த வேண்டும் என்பதை நீங்களும் நாமும் தீர்மானித்துக் கொள்ள வேண்டிய கடமை இருக்கிறது. இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு நமக்கு 2 பர்பஸ் சொன்னேன். ஒன்னு கலைஞரை கொண்டாடுவது, இன்னொன்னு அரசை கொண்டாடுவது, அரசின் திட்டங்களை பேசுவது. கலைஞரை ஏன் கொண்டாடணும்? இங்க முழுக்க முழுக்க பெண்கள் நிரம்பி இருக்கிறீங்க, பெண்கள் நிரம்பி இருக்கிறீங்க. தயவு செய்து மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, உங்க அம்மா காலத்துல கல்யாணம் பண்ணிட்டு போனா சீரு வரும், சொத் அவ்வளவுதான் வரும். சீரு வரும், பொங்கல்னா சீரு, தீபாவளினா சீரு, வீட்டுல விசேஷம்னா மாமா வருவாரு, அண்ணன் வருவாரு, அவ்வளவுதான். சொத்து என்னைக்காவது வந்திருக்கா? வந்தது கிடையாது. பெண்களுக்கு சொத்திலே உரிமை வேண்டும் என்று தந்தை பெரியார் கேட்டார். 100 வருஷத்துக்கு முன்னால் செங்கல்பட்டுல கேட்டார். அந்த பெண்களுக்கு சொத்துரிமை வேண்டும் என்பதை 1989 சட்டமாக்கிய மகத்தான தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர். அது ஒரு பக்கம். இன்னைக்கு நம்முடைய தலைவர் ஒரு படி மேல போறார். எப்படி போறார் தெரியுமா? சொத்து குடுனாலே சண்டை போடுவாங்க. ஆனா சொத்தை பதிவு பண்ணணும்னு கேட்டா வாய்ப்பே இல்லை. இப்ப வீட்டுல ஒரு சொத்து வாங்குறோம், ஆணும் பெண்ணும் சேர்ந்து கணவனும் மனைவியும் சேர்ந்து சம்பாரிச்சு அந்த சொத்தை வந்து வாங்குறோம். யார் பேர்ல ரெஜிஸ்டர் பண்ணுவீங்க? ஆட்டோமேட்டிக்கா வீட்டுக்கார் பேர்ல ரெஜிஸ்டர் பண்ணுவீங்க. இல்ல வீட்டுல யார் ஆணோ ஆண் பேர்ல ரெஜிஸ்டர் பண்ணுவீங்க. தலைவர் அதை உடைக்கிறார். எப்படி உடைக்கிறார்னா, ஆண் பெயரில் பதிவு செய்தால் சொத்து பதிவில் கட்டண சலுகை கிடையாது. பெண் பெயரில் பதிவு செய்தால் சொத்து பதிவில் கட்டண சலுகை என்று ஒரு திட்டத்தை அறிவிக்கிறார். ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிடுது? ஆண் பெயரில் பதிவு செய்த சொத்துக்கள் எல்லாம் பெண் பெயரில் பதிவாவதற்கு உத்தரவாதத்தை, ஒரு மகத்தான திட்டத்தை இன்றைய முதலமைச்சர் ஏற்படுத்துகிறார். அப்ப யோசிச்சு பாருங்க, தந்தை பெரியார் பெண்ணுக்கு சொத்துரிமை வேணும்னு கேட்கிறார். 89 தலைவர் கலைஞர் சொத்துரிமையை கொடுக்கிறார். இன்றைக்கு சொத்து வாங்கும் போது அதை பெண் பெயரில் வாங்குவதற்கு ஊக்கத்தொகையை அறிவிக்கிறார் தமிழ்நாட்டின் முதலமைச்சர், நம்முடைய தலைவர். இதுதான் பெண்களை இந்த இயக்கம் மதித்த லட்சணம். இதுதான் பெண்களை இந்த இயக்கம் கொண்டாடியதற்கு சான்று. இது ஒரு பக்கம். அடுத்து நேற்றைக்கு முதலமைச்சர் பேசுகிற போது சொன்னார், என்ன சொன்னார்னா, இந்தியா முழுக்க தொழிற்சாலைகளில் வேலை பார்க்கக்கூடிய பெண்களில் 43% பெண்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறார். நீங்க எல்லாம் வீட்டுல வேலை பார்ப்பீங்கம்மா. அதிகபட்சம் நமக்கு சம்பளத்துக்கு வேலை பார்க்கணும்னா என்ன பண்ணுவோம்? வீடுகளில் போய் வேலை பார்ப்போம். டெய்லரிங் நமக்கே இருக்கவே இருக்கு, டெய்லர் வேலை பார்ப்போம். இவ்வளவுதான் நடக்கும்.
கிராமப்புறமா இருந்தா விவசாய வேலைக்கு போவாங்க. தொழிற்சாலை வேலைக்கு, சாப்ட்வேர் வேலைக்கு, படித்து விட்டு வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் போன தலைமுறையில் அரிது, இந்த தலைமுறையில் அதிகம். அப்ப இந்தியா முழுக்க 100 பெண்கள் படித்து விட்டு தொழிற்சாலைக்கு வேலைக்கு வந்தா அதுல 43 பெண்கள் தமிழ்நாட்டிலிருந்து வருகிறார்கள். இதைத்தான் திராவிட இயக்கங்கள் சாதித்தது, இதைத்தான் திமுக சாதித்தது. சரி, இதுக்கு திமுக என்ன சம்பந்தம் கேட்கலாம். ஒரே ஒரு திட்டம், பெண்களுக்கு திருமண நிதியுதவி திட்டம்னு 1989 தலைவர் கலைஞர் கொடுக்கிறார். நிதியுதவி திட்டத்தை எப்படி கொடுக்கணும்? ஏழை பெண்ணா இருந்தா கொடுக்கலாம், அப்படிதானே கொடுக்கணும். ஆனா கலைஞர் என்ன பண்றார்? ஏழை பெண்ணாக இருந்தால் மட்டும் போதாது, 10வது வரைக்கும் படிச்சிருக்கணும், அப்பதான் அந்த திட்டம்ங்கிறார். இப்ப என்ன அர்த்தம்? 7வதுலையும் 6வதுலையும் வயசுக்கு வந்துட்டா வீட்டுக்கு போ, படிக்க வேண்டாம்னு விரட்டி அடிக்கப்பட்ட பெண்களை 10ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்க வைத்தது அந்த திருமண உதவித்தொகை திட்டம். அப்படி படித்த பெண்கள் எல்லாம் இன்னைக்கு இண்டஸ்ட்ரி லேபரா மாறுறாங்க. இண்டஸ்ட்ரிக்கு ஸ்கில்டு லேபரா, அறிவார்ந்த ஆளுமைகளாக மாறிய காரணத்தினால்தான் இந்தியா முழுக்க 100 பெண்கள் தொழிற்சாலை வேலைக்கு வந்தா 43 பெண்கள் தமிழ்நாட்டிலிருந்து வருகிறார்கள். இதை சாத்தியப்படுத்தியது கலைஞர் கொண்டு வந்த மகளிருக்கான திருமண உதவித்தொகை திட்டம். நாம யோசிப்போம், திருமணத்துக்கு கல்விக்கு என்ன சம்பந்தம்னு. திருமணத்தை கல்வியோடு இணைத்து அதில் ஒரு சமூக புரட்சியை நிகழ்த்தி காட்டிய மகத்தான ஆளுமை முத்தமிழறிஞர் கலைஞர். இன்னைக்கு அதை அப்படியே ஒரு படி மேல போகிறார் தலைவர். என்ன சொன்னார் கலைஞர்? நீ வாமா படிச்சு முடிச்சிட்டு கல்யாணம் பண்ணும்போது பணம் கொடுக்கிறேன். இது கலைஞரோட ஸ்டாண்டு. இன்னைக்கு ஒரு படி மேல போய் நீ வாமா படிக்கும் போதே மாதம் 1000 ரூபாய் புதுமை பெண் திட்டம் என்கிற பெயரில் அக்கௌண்ட்ல வரவு வைக்கிறேன், வந்து படி. இது நம்முடைய தலைவரின் திட்டம். இதை தான் சொல்லுவோம்ல, தாய் 8 அடி பாஞ்சா குட்டி 16 அடி பாயுங்கிறது. இப்ப நீ வந்து படிச்சுட்டா பணம் கொடுக்கிறேன், படிக்கும் போதே பணம் கொடுக்கிறேன். மதிய உணவுல முட்டை சேர்த்தா அது கலைஞர். காலை சிற்றுண்டி திட்டம் என்று அடுத்த கட்டத்திற்கு பாய்ந்தால் அது நம்முடைய தலைவர். இந்த மாதிரி தான் ஒவ்வொன்றாக செய்திருக்கிறோம். இன்னொன்னு, இங்க பேசுகிற போது அறநிலையத்துறை பற்றி அண்ணன் எல்லாம் பேசினாங்க. இங்க இருக்கிற பெண்கள் எல்லாம் தயவு செஞ்சு யோசிச்சு பாருங்க. கோயிலுக்கு அதிகபட்சம் நாம என்னைக்கு எதுக்கு போவோம்? சாமி கும்பிட போவோம். அதை தாண்டி வேற எந்த பர்பஸுக்காகவும் பெண்கள் போக முடியாது. ஆனா ஆண்கள் சாமி கும்பிட போவாங்க, நிதி வசூல் பண்ண போவாங்க, அந்த நிர்வாகம் பண்ண போவாங்க, அந்த கோயில்ல அறங்காவலரா இருப்பாங்க, இதெல்லாம் இருப்பாங்க. முத்தமிழறிஞர் கலைஞர் 2006-9 ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார், ஒரு அரசாணையை கொண்டு வந்தார். ஒரு கோயில்னு இருந்துச்சுன்னா அந்த கோயில்ல அறங்காவல் குழுன்னு ஒண்ணு போட்டா அதுல கண்டிப்பா ஆதி திராவிடர் ஒருத்தரும் மகளிர் ஒருத்தரும் இருந்தே தீரணும் என்று அரசாணை போட்ட மகத்தான ஆளுமை தலைவர். இன்னைக்கு அதனால தான் என்ன நடந்துச்சு தெரியுமா? மதுரை மீனாட்சி அம்மன், மீனாட்சி தாய், உலகாலும் மீனாட்சி, அவ்வளவுலாம் கொண்டாடுறோம்ல, அந்த மீனாட்சி அம்மன் கோயிலை இதுவரைக்கும் நிர்வகித்து வந்தது ஒரு ஆண் அறங்காவலர் தான். வரலாற்றில் முதல் முறையாக ஒரு பெண் அறங்காவலரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு நியமித்து உலகாண்ட மீனாட்சி கோயிலையே ஒரு பெண்ணால் ஆளுகை செய்ய முடியும் என்பதை நிரூபித்து காட்டியவர் நம்முடைய தலைவர். அப்ப தலைவர் ஒரு படி பாய்ந்தார், அடுத்த கட்டத்திற்கு இன்றைய முதலமைச்சர் நகர்கிறார்கள். இங்க பேசுகிற போது பூத்தொடுப்பவர்களுக்கு நலவாரியம் பற்றி பேசினார்.
வீட்டு பணி பெண்கள்னு ஒரு வர்க்கம் இருக்கிறார்கள். இந்த உலகத்திலேயே ரொம்ப மோசமான கொடுமைகளுக்கு ஆளாகிறவர்கள் அவர்கள் தான். மதிக்க மாட்டாங்க, சரியா உணவு கிடைக்காது, சரியா ஊதியம் கிடைக்காது, ஒரு லீவு கேட்கணும்னா அவ்வளவு படாத பாடுபடணும். அப்ப அந்த பெண்களை இதுவரைக்கும் யாரும் கண்டுக்கல. உலகத்தில் ஒரே ஒரு தலைவர் தான் கண்டு கொண்டார். அந்த தலைவருக்கு பெயர் தான் முத்தமிழறிஞர் கலைஞர். வீட்டு பணிப்பெண்கள் நலவாரியம்னு ஒரு வாரியத்தை அமைத்து அவர்களின் உரிமைகளுக்காகவும் போராடிய தலைவர் நம்முடைய தலைவர். இன்னைக்கு நம்ம அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு வந்திருக்கோம். சுய உதவிக்குழு. இங்க எல்லாரும் சுய உதவிக்குழு இருப்பீங்க. சுய உதவிக்குழுனுடைய பர்பஸ் என்ன? பெண்களை அதிகாரப்படுத்தணும். பெண்கள் அது வந்து நீங்க கடன் வாங்குறீங்க, வேலை செய்யறீங்க, போறீங்க, வரீங்க, இதெல்லாம் அப்புறம். பெண் கையில பணப்புழக்கத்தை உண்டு பண்ணணும். அதுதான் மகளிர் சுய உதவி குழுனுடைய அடிப்படை. காசு இருந்தா தான் வீட்டுல மதிப்பாங்க. அது ஆண் பெண் யாரா இருந்தாலும். இப்ப குழு கடன் வாங்கிட்டு வந்த உடனே ஒரு வாரம் வீட்டுல உங்களுக்கு இருக்கிற மதிப்பு அப்படியே மேல இருக்கும். இருக்கா இல்லையா? உண்டா இல்லையா? அந்த காசு தீர்ற வரைக்கும் அப்படியே ஹைட்ல வச்சிருப்பாங்க. காசு தீர்ந்த பிறகு வழக்கமா. அப்ப அந்த பெண்களுக்கு பணப்புழக்க அதிகாரத்தை கொடுக்க வேண்டும் என்கிற சிந்தனை இந்த நாட்டில் முதல் முறையாக முத்தமிழறிஞர் கலைஞருக்குத்தான் தோன்றியது. 10 வருஷம் கழிச்சு 89ல இவர் ஆரம்பிச்சார். 99ல இந்தியா முழுக்க விரிவாக்கம் பண்ணாங்க. அந்த மகளிர் சுய உதவி குழுக்களை 10 ஆண்டு அதிமுக ஆட்சி கெடுத்து குட்டிச்சோரா வச்சிருந்துச்சு. எப்படி தெரியுமா? கடன் கொடுக்கறது கிடையாது, புதிய குழுக்களை உருவாக்குறது கிடையாது, இருக்கிற குழுவெல்லாம் மூடுறது. இப்படி படுபாதக செயல்களில் இறங்கியது அதிமுக ஆட்சி. எடப்பாடி பழனிசாமி தலைவர் வந்தார். இந்த 4 ஆண்டுகளில் 2 முக்கியமான சாதனையை செய்திருக்கிறோம். ஒன்னு, புதிதாக 1.25 லட்சம் மகளிர் சுய உதவி குழுக்களை உருவாக்கியிருக்கோம். அப்ப என்ன அர்த்தம்? குழுவுக்கு 10 பேர்னு வச்சிருந்தாலும் 10 லட்சம் மகளிரை புதிதாக ஒரு சமூக கட்டமைப்புக்குள்ள, அதிகாரம் பெறக்கூடிய கட்டமைப்புக்குள்ள கொண்டு வந்திருக்கோம். கடந்த 10 ஆண்டுகளில், குறிப்பா எடப்பாடி பழனிசாமியினுடைய 4 ஆண்டுகளில் மகளிர் சுய உதவிக்குழுக்கு கொடுத்த கடனே 35,000 கோடி தான். இந்த ஒரே நிதியாண்டில் நாம் கொடுக்கக்கூடிய கடன் 35,000 கோடி. மொத்தமா 5 ஆண்டு முடிவில் 1.5 லட்சம் கோடி மகளிர் சுய உதவி குழுக்கு கடனா கொடுத்திருக்கோம். அப்ப என்ன பண்றோம்? மகளிர் சுய உதவி குழுவை உருவாக்குறோம், அவர்களுக்கு கடன் கொடுக்கிறோம். அந்த கடனுக்கு வட்டி 12% 6லிருந்து 3% குறைத்திருக்கிறோம். இப்ப என்ன அர்த்தம்னா, கடன் பெறுகிறார்கள், தொழில் ஈட்டுகிறார்கள், அதனால வருமானம் வருகிறது, கடனை அடைக்கிறார்கள். சாதாரண எளிய பெண்களை தொழில் முனைவோர்களாக மாற்றி அழகு பார்த்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். நேற்றைக்கு ஒரு செய்தி, இன்னைக்கு காலையில முரசொலியில கூட வந்தது. நம்முடைய அமைச்சர் அவர்களுடைய டிபார்ட்மெண்ட்டுக்கு உட்பட்ட MSME கீழே இந்தியாவிலேயே அதிகபட்ச MSME பெண்கள் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறார்கள் என்கிற வரலாற்றை நாம் பதிவு செய்திருக்கிறோம். இப்ப இதுக்கு பின்னால ஒரு 30 ஆண்டு கால வரலாறு இருக்கு. நீங்க அடுத்து வாங்க. பெண்களுக்கு சொத்துரிமை கொடுத்தது மட்டும் கிடையாது, கலைஞர் இன்னொன்னும் பண்ணாரு. சமத்துவபுரம்னு வீடு வழங்கும் திட்டம் வந்த போது அந்த சமத்துவபுரம் வீடுகளை பெண்கள் பெயரில் தான் பதிவு செய்ய வேண்டும் என்று சொன்னது முத்தமிழறிஞர் கலைஞர். இன்னைக்கு நம்முடைய அமைச்சருடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தில், முன்ன அது குடிசை மாற்று வாரியமா இருந்துச்சு, 50-60 ஆண்டுகளாக அது ஆண் பெயரில் தான் அந்த பத்திரம் கொடுக்கப்பட்டது. வரலாற்றில் முதல் முறையாக தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் உரிமை பத்திரத்தை பெண்களின் பெயரில் தான் கொடுக்க வேண்டும் என்று சட்டத்தை, அரசாணையை நிறைவேற்றியவர் இன்றைய முதலமைச்சர், நம்முடைய தலைவர். அப்போ ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நாம டிராவல் பண்ணி வந்திருக்கோம். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அடுத்தடுத்து நகர்ந்து போய்கிட்டே இருக்கும். அடுத்ததாக இந்த அரசினுடைய செயல் திட்டம். இந்த அரசோட செயல் திட்டம் குறித்து பேசுகிற போது ஒரு தலைவருக்கு ரெண்டு பார்வை இருக்கணுமா? ஒன்னு மேல, இன்னொன்னு கீழே. மேல மட்டுமே பார்த்துக்கிட்டு இருந்தா தலைவரா இருக்க முடியாது, கீழே மட்டுமே பார்த்துக்கிட்டு இருந்தாலும் தலைவரா இருக்க முடியாது. நாடு முழுக்க சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் கட்டுறோம், நாடு முழுக்க பெரிய பெரிய லைப்ரரி கட்டுறோம், தமிழ்நாடு முழுக்க 10,000 கோடி, 15,000 கோடி, 1 லட்சம் கோடின்னு பெரிய பெரிய இண்டஸ்ட்ரி கொண்டு வரோம். 1 லட்சம் கிலோமீட்டருக்கு மேல சாலைகளை புதுப்பிச்சிருக்கோம், சாலைகளை போட்டுட்டு இருக்கோம். தமிழ்நாடு முழுக்க பாதாள சாக்கடை திட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பெரிய பெரிய தொழில் பேட்டைகள் உருவாகிட்டு இருக்கு. விமான நிலையத்துல தொடங்கி மெட்ரோ வரைக்கும் அவ்வளவு திட்டங்கள் இங்க நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் மேட்டு பார்வை, மேல இருக்கக்கூடிய பெரிய பெரிய திட்டங்கள். கண்ணுக்கு தெரியாத விஷயத்தையும் ஒரு அரசு கவனிக்கணும். எப்படி தெரியுமா? நம்ம ஊர்ல எல்லாம் வீடுகள்லயே பார்த்தா எத்துப்பல் கொண்ட குழந்தைகள் இருக்கும், பார்த்திருப்பீங்க. இந்த எத்துப்பல் கொண்ட குழந்தைகளுக்கு என்ன பிரச்சனை? பல்லு எத்துப்பல்லா இருக்கும், கிளிப்பு போட்டா சரியாயிடும். இந்த கிளிப்பு போடக்கூடிய வசதி இல்லாத குழந்தை என்ன பண்ணும்? வசதி இருக்கிற குழந்தைக்கு கிளிப்பு போட்டுருவீங்க, வசதி இல்லாத குழந்தைக்கு சரி இது உயிர் போகிற பிரச்சனையானா இல்ல, அதனால ஏதாவது சுகாதார கேடு வருமானா இல்ல, அதனால ஏதாவது நோய் வருமானா இல்ல. ஆனா உளவியல் ரீதியாக காசு இல்லாததுனால கிளிப்பு போட முடியல, அதனால எத்துப்பல்லா இருக்குன்னு ஒரு குழந்தை சாகிற வரைக்கும் உள்ள வெந்து வெந்து புழுங்கும்ல. இதை யாராவது யோசிச்சிருக்கமா? உங்களுக்கு தோணுச்சா? எனக்கு தோணுச்சா? தமிழ்நாட்டின் முதலமைச்சருக்கு தோணியது. அரசு பள்ளி மாணவர்களுக்கு திருநெல்வேலி மாவட்டத்தில் முதல் முறையாக CSR fund மூலமா எத்துப்பல் கொண்ட குழந்தைகளுக்கு பல் கிளிப்பு போடுற திட்டத்தை அறிவித்த ஒரே அரசு திராவிட மாடல் அரசு. அப்ப 10,000 கோடிக்கு இண்டஸ்ட்ரி கட்டுறது மட்டும் கிடையாது, பல்லு எத்துப்பல்லா இருக்கக்கூடிய குழந்தைக்கு கிளிப்பு மாற்றுறது வரைக்கும் பார்த்து பார்த்து செய்யக்கூடிய அரசு இந்த அரசு. நீங்க யோசிச்சு பாருங்க, திருவள்ளூர் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல ஒரு நரிக்குறவர் சமூகத்து குடும்பம் வசித்துட்டு இருக்கு. அந்த வீட்டு பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போறாங்க. அங்க ஒரு டீச்சர் அவங்களை அவமானப்படுத்திடுறாரு. அந்த டீச்சர் மேல நடவடிக்கை எடுத்தாச்சு, அது வேற. அந்த நடவடிக்கையோடு நின்று இருந்தால் அது ஒரு சராசரி அரசு. அந்த குழந்தைகளுக்கு போன் போட்டு பேசுறாரு, தைரியமா இருங்க, கவலைப்படாம ஸ்கூலுக்கு போங்கிறாரு. அந்த குழந்தைங்க என்ன பண்ணுது? நீங்க எங்களை பார்க்க வரணும், நாங்க உங்களை பார்க்க வரணுங்குது. நீ வர வேண்டாம், நான் கிளம்பி வரேன்னுட்டு ஒரு ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை அந்த நரிக்குறவர்கள் வீட்டு சமூகத்திற்கு கூடிய அந்த வீடுகளுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் போறாரு. போனதோட மட்டும் இல்ல, அவங்க கொடுக்குற அந்த ஆர்னமெண்ட், அந்த மணி எடுத்து மாட்டிக்கிட்டு அவங்க சமைச்சு வச்சிருந்த உணவை எடுத்து சாப்பிட்டுட்டு அந்த குழந்தைகளுக்கும் ஊட்டி விடுறாரு. இந்த போட்டோ மறுநாள் பப்ளிஷ் ஆகுது.
அந்த அதிகாரியை, அந்த ஆசிரியரை இடைநீக்கம் செய்திருந்தால் அது அந்த பள்ளியோடு முடிந்து போயிருக்கும். ஆனால் அந்த சமூகத்து குழந்தைகள் வீட்டு பெண், அந்த குழந்தைகளோடு முதலமைச்சர் எடுத்துக்கிட்ட போட்டோ இருக்குல்ல, இனி எந்த ஊரிலும் எந்த இடத்திலும் அந்த குழந்தைகளை அவமானப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிற யாருக்கும் பயத்தை ஏற்படுத்தக்கூடிய போட்டோ அந்த போட்டோ. அதனால தான் இந்த அரசு மக்கள் நல அரசுன்னு சொல்றோம். சும்மா சொல்லல. காதுகள் வாயில்லாதவர்களுடைய குரலை கூட கேட்பதற்கு ஒரே ஒரு அரசுக்கு மட்டும்தான் துணிவு இருக்கிறது. அதுதான் நம்முடைய அரசு, அதுதான் திராவிட மாடல் அரசு. நீங்க மேல மட்டும் பார்க்கல, கீழையும் பார்த்துக்கிட்டே இருக்கும். குடுகுடுப்பக்காரர்கள் யாராவது வராங்களா? அப்பெல்லாம் இப்பெல்லாம் இல்லை. ராப்பிச்சை இருக்கா? இல்லை. உடனே நம்ம ஆளுக்கு வருத்தப்படும், குடுகுடுப்பக்காரன் இல்லை, ராப்பிச்சை இல்லை, ஹோட்டலுக்கு போனா நம்ம ஆள் இல்லை, எல்லாம் வட இந்தியாக்காரனா இருக்கான். சந்தோஷப்படுங்க. குடுகுடுப்பனும் ராப்பிச்சைக்கு வந்தவர்களுக்கும் ஹோட்டல்ல டேபிள் தொடச்சிட்டு இருந்தவர்களுடைய பையனும் இன்ஜினியராகவும் டாக்டராகவும் மாறிய காரணத்தினால் அவங்க இந்த இடத்தை விட்டு வெளில போயிட்டாங்க. மாற்றி காட்டிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். சந்தோஷப்படலாம். அப்படி இன்னும் கொஞ்சம் பேர் இருக்காங்கல்ல. வேலூர் மாவட்டத்தில் குடுகுடுப்பக்காரர்கள் வசிக்கக்கூடிய ஒரு பகுதி, ஒரு 10 மாணவர்கள் பள்ளிக்கூடத்துல படிக்கிறாங்க. பள்ளிக்கூடத்துக்கு ஒரு மாசமா அவங்க வரல. ஒரு மாசமா வரலன்ன உடனே டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அந்த ஊருக்கு போறாரு. போய் 10 பிள்ளையும் பிடிச்சி படிப்போட அவசியம் என்ன, படிக்கலன்னா என்ன ஆகும் என்று மிரட்டி விட்டு படிப்பின் அவசியத்தை பாடம் எடுத்து விட்டு வருகிறார். யோசிச்சு பாருங்க, புள்ள ஸ்கூலுக்கு போலன்னா யாருக்கு அக்கறை இருக்கணும்? அப்பாவுக்கு, அம்மாவுக்கு, ஊர்க்காரனுக்கு, தெருக்காரனுக்கு, சொந்தக்காரனுக்கு, சாதிக்காரனுக்கு, மதத்துக்காரனுக்கு யாராவது இருக்கணும்ல. யாருக்குமே இல்லை. அவர்கள் யாருக்கும் இல்லாத அக்கறை தமிழ்நாட்டின் முதலமைச்சருக்கு இருக்கிறது. அதனால தான் அப்பான்னு கூப்பிடுறோம். சும்மா இல்லை, சும்மா ஏதோ நாங்க வந்து வாய் வார்த்தைக்கோ வெற்று புகழாரத்துக்கோ அப்பா அப்பா என்று அழைக்கவில்லை. இந்த நாட்டில் யார் கண்ணுக்கும் தெரியாத, தாயின் கண்ணுக்கு கூட தெரியாத குறைகள் எல்லாம் எங்கள் தலைவர் கண்ணுக்கு தெரியும். அதையெல்லாம் நிவர்த்தி செய்து கொடுக்கக்கூடிய ஒரு மகத்தான அரசாக இந்த அரசு இருக்கிறது. ரொம்ப வேண்டாம், இன்னைக்கு ஒரு அரசாணை வந்திருக்கு. பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைகள் போகுது. அந்த பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுத்து விடுவோம், அரை பாட்டில் தண்ணி கொடுத்து விடுவோம், அரை லிட்டர் தண்ணி, அவ்வளவுதானே. அந்த குழந்தைங்க ஒழுங்கா தண்ணி குடி சாப்பிடுச்சா இல்லையாங்கிறத கண்டுபிடிச்சிருவீங்க, தண்ணி குடிச்சா இல்லையான்னு. இன்றைக்கு ஒரு திட்டத்தை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். வாட்டர் பெல் ஸ்கீம்னு பேரு. ஒரு நாளைக்கு 4 முறை பள்ளிக்கூடத்தில் தண்ணி குடிப்பதற்கென்றே ஒரு பெல் அடிக்கப்படும். அப்போ ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு குழந்தை தண்ணி குடிச்சிச்சா இல்லையாங்கிறது வரைக்கும் பார்த்து பார்த்து செய்யக்கூடிய அரசு. காலில் இருக்கக்கூடிய பாதங்களை பாதுகாப்போம்னு ஒரு திட்டம், பல்கிளிப்பு போட ஒரு திட்டம், உளவியல் ஆலோசனை வழங்க ஒரு திட்டம், தண்ணி குடிக்க வைக்க ஒரு திட்டம் என்று வரிசையாக திட்டங்களால் எளிய மக்களை சென்று சேரக்கூடிய மகத்தான அரசு இந்த அரசு. 2 செய்தியோடு நான் நிறைவு செய்கிறேன். ஒன்று, அதிமுகவின் துரோகங்கள். யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு தமிழ்நாட்டை எப்படியாவது களவாட வேண்டும், எப்படியாவது தமிழ்நாட்டின் வளர்ச்சியை முடக்க வேண்டும் என்று பாஜக துடிக்கிறது.
என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க, எதுவும் வேலைக்காகல. கடைசியாக முருகரை கையில் எடுத்து மாநாடு கூட்டியிருக்கிறார்கள். மாநாடெல்லாம் கூட்டினா அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அதுல தீர்மானம்னு ஒரு 6 தீர்மானம் போட்டிருக்கீங்க. அதுல ஒரு தீர்மானம் என்னன்னா, நாம் கந்தசஷ்டி கவசத்தை பாடுவோம். எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்க பாடுங்க, நான் பாடுறேன், எல்லாரும் பாடுவோம். ரோட்ல மட்டும் இல்ல, முருகன் வசிக்கக்கூடிய கருவறைக்குள்ளையும் கந்தசஷ்டி பாடுவோம்னு நான் சொல்றேன். இத சொல்ல எந்த பாஜக காரனுக்காவது தெம்பு இருக்கா? சொல்ல மாட்டான். ஏன்னா கருவறைக்குள் தேவ பாஷைன்னு அவர்கள் நம்பக்கூடிய சமஸ்கிருதம் மட்டும்தான் இருக்கணும், தமிழ் கோயிலுக்கு வெளியில நிற்கணும். இதுதான் பாஜகவும் சங்க பரிவாரங்களும் விரும்புவது. கந்தசஷ்டி பாடு, எல்லாம் ரோட்ல பாடு. கோயில் அதாவது சொல்லுவாங்கல்ல, தம்பி பழக்க வழக்கம்லாம் பஞ்சாயத்தோட இருக்கணும், வீட்டுக்குள்ள வரக்கூடாதுமாங்கல்ல. அந்த மாதிரி கந்தசஷ்டி கவசம் எல்லாம் கோயிலுக்கு வெளியில இருக்கணும், கர்ப்பகிரகத்துல இருக்கக்கூடாது. இது பாஜகவோட பாலிசி. அடுத்து இன்னொரு தீர்மானத்தை அவர்கள் நிறைவேற்றியிருக்கிறார்கள். ஆலயங்களை இந்து சமய அறநிலையத்துறையிடமிருந்து மீட்போம் அப்படின்னு தீர்மானம். தயவு செஞ்சு யோசிச்சு பாருங்கம்மா, கோயில் இன்னைக்கு என்னென்ன வேலை பார்க்குது? கோயில்ல சாப்பாடு போடுறோம், அன்னதானம் போடுறோம். அடுத்தது கோயில்ல திருமணம் பண்ணி வைக்கக்கூடிய ஜோடிகளுக்கு ஒரு 60,000 ரூபாய் மதிப்புல சீர்வரிசை கொடுக்கிறோம். அடுத்தது கோயில் மூலமாக பள்ளிக்கூடம், கல்விக்கூடங்களை, கல்லூரிகளை நடத்திக்கிட்டு இருக்கோம் இல்லையா? கோயில் சோறு போடுது, கோயில் கல்வி கொடுக்குது, கோயில் திருமணத்துக்கு சீர்வரிசை கொடுக்குது. கோயில்ல பணியாற்றக்கூடிய அதிகாரிகள் இந்து மதத்தை நம்பக்கூடியவர்கள் மட்டும்தான் இருக்கணும், வேற யாரும் இருக்க முடியாது. அதுதான் அறநிலையத்துறை சட்டம். இப்ப இந்த 4 விஷயமும் இருக்குல்ல. அப்ப கோயிலின் சொத்து சாப்பாடு மூலமா எல்லா சாதி இந்துக்களுக்கும் போகுது. கோயிலின் சொத்து திருமண சீர்வரிசை மூலமா எல்லா சாதி இந்துக்களுக்கும் போகுது. கோயிலின் சொத்து கல்வி நிலையங்கள் மூலமா எல்லா சாதி இந்துக்களுக்கும் போகுது. கோயிலின் பணியிடங்கள் சம்பளம் மூலமா எல்லா சாதி இந்துக்களுக்கும் போகுது. இதை என்ன பொறுத்துக்கொள்ள முடியல. உங்களுக்கும் எனக்கும் கிடைச்சிட்டா அவர்களால் பொறுத்து கொள்ளவே முடியாது. மொத்த சொத்தையும் ஒரு 3% இருக்கக்கூடிய குறுங்குழு அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக அறநிலையத்துறையிடமிருந்து ஆலயங்களை மீட்க வேண்டும் என்று துடிக்கிறார்கள். ஒரே ஒரு கேள்வி கேட்போம், அறநிலையத்துறையிலிருந்து மீட்டுருவோம், மீட்டு யார் கையில கொடுக்க போற? எங்க கையில கொடுக்க போறியா? பெரும்பான்மை இந்து மக்கள் கையில கொடுக்க போறியா? இல்ல. அப்ப அவர்கள் விரும்புவதெல்லாம் நம்மை துண்டாட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். தமிழ்நாடு ஒருபோதும் அதை அனுமதிக்காது. ஆலம்பனா பூதம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த மைடியர் பூதத்துல இது விளக்க தேய்ச்சா ஒரு பூதம் வந்து நிக்கும்ல, அலாவுதீனும் அற்புத விளக்கும் இல்லையா? இந்த ஆலம்பனா பூதம் சொல்லுங்க எஜமான்னு கேட்கும்ல, ஆலம்பனா பூதம் கூட சொன்னாதான் செய்யும். இங்க ஒரு அடிமை பூதம் இருக்கு, எடப்பாடி பழனிசாமின்னு, அது சொல்லாமலேயே செய்யும். இந்த நாட்டுக்கு Modi யும் அமித்ஷாவும் செய்யக்கூடிய எல்லா துரோகங்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி மடைமாற்றும் வேலையை செய்து கொண்டிருக்கிறார். கல்விக்கு நிதி கேட்கிறோம், கொடுக்க முடியாதுன்னு ஒன்றிய பிஜேபி சொல்லுது. அப்ப யாரை கேள்வி கேட்கணும்? பிஜேபி தானே கேள்வி கேட்கணும். எடப்பாடி பழனிசாமி நம்மளை கேள்வி கேட்கிறார். ஏன்னா பிஜேபியை காப்பாத்துறாராம்.
100 நாள் வேலை திட்டத்துக்கு நிதி கேட்டோம், கொடுக்க வேண்டிய காசை கேட்டோம். யாரை கேட்கணும்? பிஜேபி கேட்கணும். ஆனா எடப்பாடி பழனிசாமி நம்மளை கேட்டார். பல்கலைக்கழகத்திற்கு துணைவேந்தரை நியமிக்காம இருக்கிறதுக்கு ஆளுநர் தான் காரணம். பழனிசாமி கொஞ்சமும் கூச்சம் இல்லாம நீங்க ஏன் நியமிக்கிறேன்னு நம்மளை பார்த்து கேட்டார். நீட் ஒழிப்புன்னு நாம கொள்கை முடிவு எடுத்துட்டோம், சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டுட்டோம், ஆளுநர்கிட்ட குடியரசுத் தலைவருக்கு போயிடுச்சு. நிறுத்தி வைத்திருப்பது Modi அரசு, ஒன்றிய பாஜக அரசு. அப்ப யாரை பார்த்து கேட்கணும்? பிஜேபியை பார்த்து கேட்கணும். ஆனா கூச்சமே இல்லாம நீட்டுக்கு நீங்க என்ன செய்தீங்கன்னு நம்மளை பார்த்து கேட்கிறாரு. இன்னைக்கு ரயில்வே கட்டணம் உயரப்போவதாக ஒரு செய்தி. அமித்ஷா பிஜேபி காரன் கூட அவ்வளவு வேர்த்துக்கிட்டு பதில் சொல்லல, வேர்த்து விறுவிறுக்க இங்க இருக்கக்கூடிய அடிமை பழனிசாமி பதில் சொல்றார். உங்க ஆட்சியில உயரலையா? எது உயர்ந்துச்சு? சொத்து வரி உயர்ந்துச்சா? மின் கட்டணம் உயர்ந்துச்சா? சொத்து வரி உயர்ந்ததற்கு காரணம் நகர்ப்புற நிர்வாக சீர்திருத்த சட்டம்னு நீங்க கையெழுத்து போட்டு வந்த சட்டம். மின் கட்டணம் உயர்ந்ததுக்கு காரணம் உதய மின் திட்டம்னு ஜெயலலிதாவே மறுத்ததை நீங்க போய் கையெழுத்து போட்டு வந்ததுனால உயர்ந்தது. அப்ப எல்லா உயர்வுக்கும் காரணம் பழனிசாமி. பிஜேபி செய்யக்கூடிய எல்லா துரோகங்களிலும் இருந்தும் தமிழ்நாட்டு மக்களின் கவனம் போயிடக்கூடாது என்பதற்காக துடியாக துடிக்கிறார். எப்படியேனும் பிஜேபியை காப்பாற்றிவிட வேண்டும் என்று நினைக்கிறார். அதிமுகவினுடைய தலைவர்கள் எல்லாம் அலறி துடிக்கிறார்கள். எதுக்கு தெரியுமா? ஜெயக்குமார் சொன்னார், என்ன சொன்னாரு? முடிசூடா மன்னனா இருந்தேன், முடிசூடா மன்னனா இருந்தா என்ன வீழ்த்திட்டாங்க அப்படின்னாரு. பிஜேபியோட கூட்டணி வைப்பது தற்கொலைக்கு சமம் ஒரு அதிமுக அமைச்சர், முன்னாள் அமைச்சர் சொன்னாரு. நான்லாம் தோக்கிற ஆளாங்க, நான் எப்படிங்க தோத்தேன் சொன்னது ஒரு அதிமுக முன்னாள் அமைச்சர். அலறி துடித்தது அதிமுக காரர்கள். ஏன் தெரியுமா பயந்தாங்க? பிஜேபியோட கூட்டு வச்சா இஸ்லாமியர் ஓட்டு போயிடும், கிறிஸ்தவர் ஓட்டு போயிடும் என்பதற்காக அவர்கள் பயப்படவில்லை. அதெல்லாம் இந்தியாவினுடைய பிற பகுதிகளில். தமிழ்நாட்டில் மட்டும்தான் பிஜேபியோடு கூட்டு வைத்தால் பெரும்பான்மை இந்து மக்களினுடைய ஓட்டும் சேர்ந்தே போயிடும் அவங்களுக்கு நல்லா தெரியும். அதனால பயந்தார்கள். எங்க ஊரு கும்பகோணம் பக்கத்துல பாபநாசம்னு ஊர். எங்க ஊர் பக்கத்துல ஒரு கோயிலுக்கு நர்கிஸ் கான் ஒருத்தர் அறங்காவலரா போடுறாங்க. உடனே எல்லாம் எப்படி ஒரு இஸ்லாமியர் அறங்காவலரா போடலாம், ஆ ஊன்னு தைய தக்கான்னு குதிக்கிறான். ஆனா நடந்தது என்ன தெரியுமா? அந்த நர்கிஸ் கான் பிறப்பால் ஒரு இந்து, நம்பிக்கையால் ஒரு இந்து, டெய்லி சாமி கும்பிடக்கூடிய ஒரு இந்து. அப்புறம் எப்படி அவர் பேர் நர்கிஸ் கான்? அவங்க அம்மா பிரசவ வலியால் துடித்த போது வைத்தியம் பார்த்த மருத்துவர் பேர் நர்கிஸ் கான், அதனால் அவருடைய பேர் நர்கிஸ் கான். இதுதான் தமிழ்நாடு. இந்த பயம்தான் அதிமுகவை உலுக்கி எடுக்கிறது. ஆனாலும் ஏன் கூட்டணி வச்சாங்க? சம்பந்தி வீட்டுல ஒரே ரைடு கட்சியை கொண்டு அடகு வச்சார். நாளைக்கு அவர் வீட்டுல ரைடு அடிச்சா தமிழ்நாட்டையும் அடகு வைப்பார். அதனால தான் இன்னைக்கு பிஜேபியை காப்பாற்றுவதற்காக எந்த எல்லைக்கும் சென்று அவர் போராடி கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டின் முதலமைச்சர் நம்முடைய தலைவர் இன்றைக்கு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். மண் மொழி மானம் காக்க ஒன்றிணைவோம் என்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். அது என்ன மண் மொழி மானம் காப்பது? இந்தியாவில் எல்லா மாநிலமும் Modi யிடம் வீழ்ந்து விட்டது. காஷ்மீர்ல தொடங்கி, டெல்லியில தொடங்கி, பஞ்சாப், வெஸ்ட் பெங்கால், பஞ்சாப் எல்லா இடங்களிலும் அவர் யாரையெல்லாம் குறிவைத்தாரோ அத்தனை பேரும் வீழ்ந்து விட்டார்கள். மகாராஷ்டிரா, ஒடிசா, பீகார், உத்தரப்பிரதேசம், கேரளாவில் கூட ஒரு MP பெற்று விட்டார்கள். அவர்கள் இதுவரைக்கும் நுழைய முடியாத, இதுவரைக்கும் கால் வைக்க முடியாத ஒரே நிலம் தமிழ் நிலம். அதற்கு காரணம் நாம் போற்றி பாதுகாத்து வரக்கூடிய நம்முடைய தமிழ் மொழியும் தமிழ் மானமும். எனவே இந்த மொழியை அழிக்கவும், நம் மானத்தை கெடுக்கவும், நம் நிலத்தை அபகரிக்கவும் சங்க பரிவார கூட்டமும் அதிமுக அடிமைகளும் ஒன்று சேர்ந்து வருகிறார்கள். தலைவர் தலைமையில் மொழியை, மானத்தை, நிலத்தை காக்க போராடுவோம், வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம்.